நம்பிக்கையும் கீழ்ப்படிதலும் இந்த இரண்டு நற்பண்புகளுமே ஒன்றுக்கொன்று நெருங்கிய தொடர்புடையவை. இன்றைய முதல் வாசகமான எபிரேயர் புத்தகம் என்ன சொல்கிறது தெரியுமா? ஒருவருக்கு நம்பிக்கை இருந்தது என்று கேட்டால் நிச்சயமாக அவர் கீழ்ப்படிவார். அதாவது கடவுள் மீது உங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது என்று கேட்டால் நீங்கள் கடவுளது வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடப்பீர்கள் என்ற கருத்தை சொல்கின்றார். அதற்கு ஒரு நல்ல உதாரணம் பாருங்கள். புனித பேதுருவை எடுத்துக்கொள்வோமே. அவர் இயேசுவை சந்திக்கிறார். எங்கே? படகில். இயேசு சொன்னார், நீ இந்த பக்கமாக வலையை போடு என்று சொன்னார். போட்டவுடன் அவர் கீழ்ப்படிந்தார். ஏன் கீழ்ப்படிந்தார்? இயேசு கிறிஸ்துவின் மீது நம்பிக்கை வைத்தார், அதனால் கீழ்ப்படிந்தார். நல்ல பலன் கிடைத்தது. உடனடியாக என்ன செய்தார் இயேசு கிறிஸ்து? நீ என் பின்னே வா, உன்னை மனிதரை பிடிப்போர் ஆக்குவேன் என்று சொன்னார். அதற்கும் கீழ்ப்படிந்தார். ஏன் கீழ்ப்படிந்தார்? இயேசுவின் மீது நம்பிக்கை வைத்ததால் கீழ்ப்படிந்தார். அதே போன்று மனிதரை பிடிக்கும் மனிதராக ஆனார். ஆக நம்பிக்கைக்கும் கீழ்ப்படிதலுக்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு என்பதை நாம் அறிந்து கொள்கிறோம் அல்லவா? அதை அப்படியே மாற்றி யோசித்தால், நம்பிக்கை இல்லை என்றால் கீழ்ப்படிதலும் இல்லை என்பதை நாம் தெரிந்து கொள்ள முடியும். ஒருவர் பேச்சை நாம் கேட்டு நடக்கிறோம் என்று கேட்டால் அவர் மீது நம்பிக்கை இருக்கிறது என்று பொருள். ஒருவர் சொல் பேச்சை கேட்கவில்லை என்றால் அவர் நம்பிக்கைக்கு பாத்திரம் இல்லை என்பதை நாம் உணர்ந்து கொள்கின்றோம். இந்த பரிசேயர்களையும் சதுசேயர்களையும் தலைமை குருக்களையும் பாருங்கள். இயேசு எத்தனை வார்த்தைகளை சொன்னார், மக்கள் எல்லாம் கேட்டு நம்பிக்கையோடு கீழ்ப்படிந்து நடந்தார்கள். ஆனால் இவர்களுக்கெல்லாம் இயேசு கிறிஸ்துவின் மீது நம்பிக்கையே இல்லை. அதனால் தான் அவர் சொன்ன பேச்சை ஒரு பேச்சை கூட கேட்டு நடக்கவில்லை என்பதை நாம் உணர்ந்து கொள்ளலாம். நமது குடும்ப வாழ்க்கைக்கு வருவோமே. கணவனும் மனைவியும் ஒருவர் மீது ஒருவர் நம்பிக்கை வைத்தால் நிச்சயமாக ஒருவர் சொல் பேச்சை ஒருவர் கேட்டு நடப்பார்கள். நம்பிக்கை இல்லாத பொழுது நீ பெரியவரா நான் பெரியவரா என்ற ஒரு ஈகோ அவர்களுக்குள் வந்துவிடும். நிச்சயமாக அந்த குடும்பத்தில் சண்டையும் சச்சரவும் சில நேரங்களில் பிளவுமே ஏற்படும் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆகவே நம்பிக்கைக்கும் கீழ்ப்படிதலுக்கும் நெருங்கிய தொடர்புண்டு என்பதை விவிலிய பின்னணியிலிருந்து நாம் தெரிந்து கொள்வோம்.